அரசு அலுவலகங்களில் ஊழல் முறைகேடுகள் குறித்த விவகாரத்தில் தமிழ்நாடு அரசின் நிலைப்பாடு என்ன என்று சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியுள்ளது. புதுச்சேரியைச் சேர்ந்த கோகிலா என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனுவில், புழல் சிறையில் தண்டனை கைதியாக உள்ள தனது கணவர் சிறையில் பார்த்த வேலைக்காக வழங்கப்படும் ஊதியம் நான்கு மாதங்களாக வழங்கப்படவில்லை என குறிப்பிட்டிருந்தார். இது குறித்தான வழக்கு விசாரணையின் போது ஆஜரான மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர், தமிழகத்தில் உள்ள சிறைகளில் கைதிகள் தயாரித்த பொருட்களை விற்பனை செய்ததில் பதினான்கு கோடி ரூபாய் முறைகேடு நடந்துள்ளதாக வெளியான செய்தியை சுட்டிக்காட்டினார். தொடர்ந்து இந்த விவகாரம் தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டிருந்தார். இதனையடுத்து லஞ்ச ஒழிப்புத்துறை அறிக்கையை பார்த்த நீதிபதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மத்திய தணிக்கை குழுவின் அறிக்கை வெளியான நிலையில் இவ்வளவு நாட்கள் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என கேள்வி எழுப்பினார். மேலும் தமிழகம் முழுவதும் அரசு அலுவலகங்களில் நடைபெறும் ஊழல் முறைகேடு தொடர்பாக அரசின் நிலைப்பாடு என்ன என்றும் கேள்வி எழுப்பினர். மேலும் தவறிழைத்த அதிகாரிகள் அனைத்து பலன்களையும் பெற்றுக்கொண்டு ஓய்வு பெற அனுமதிக்க கூடாது என்று அறிவுறுத்திய நீதிபதிகள், இது போன்ற அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த விவகாரம் தொடர்பாக விரிவான அறிக்கையை உள்துறை செயலாளர் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர். புதுச்சேரியில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இருசக்கர வாகன ஓட்டிகள் கட்டாயமாக தலைக்கவசம் அணிய வேண்டும் என காவல்துறை அறிவித்துள்ளது. இருசக்கர வாகன ஓட்டிகள் தலைக்கவசம் அணியாததால் சாலை விபத்துகளில் உயிரிழக்க நேரிடுகிறது. இதை தடுக்கும் வகையில் புதுச்சேரியில் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் அனைத்து இருசக்கர வாகன ஓட்டிகளும் தலைக்கவசம் அணிய வேண்டும் என்றும், தவறினால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் எனவும் போக்குவரத்து காவல்துறையினர் வாய்மொழியாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக போக்குவரத்து போலீசார் புதுச்சேரி அண்ணா சிலை அருகே பேண்ட் வாசித்தும் துண்டு பிரச்சுரங்களை விநியோகித்தும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் தலைக்கவசம் அணிந்து வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு போக்குவரத்து முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் பிரவீன்குமார் திரிவே திரிபாதி ரோஜாப்பூ கொடுத்து பாராட்டு தெரிவித்தார்.